விக்கிரவாண்டியில் வழக்கம் போல வெற்றி பெற்ற ஆளுங்கட்சி, இது எதிர்பார்த்ததுதான். ஆனால் வாக்கு வித்தியாசம் அறுபத்தி ஏழாயிரம். இது பாமகவிற்கு லாபம். திரும்ப வன்னியர்களுக்கான கட்சி என்பதை நிரூபித்த பாமக. Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழகத்தில் ஆளுங்கட்சின்னா விதின்னா அவங்க ஜெயிப்பார்கள். குறைந்தபட்சம் ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிப்பார்கள், தொகுதியை பொறுத்து. இப்போ விக்கிரவாண்டியில் தேர்தல் நடந்திருக்கு. அதிமுக புறக்கணிச்சிருது. காரணம், எடப்பாடி பத்து தோல்வி, எடப்பாடி பதினோராவது தோல்வியை விரும்பலை. ஆனால் நடந்து முடிந்த தேர்தல் ரிசல்ட் என்ன சொல்லுது? இவ்வளோ நாள் மிகப்பெரிய அளவில் பாமகவுக்குரிய வாக்குகளான வன்னியர் வாக்குகள் அதிமுகவிற்கு இருந்தது. இப்போ கூட பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அதிமுகவிற்கு பெரிய அளவில் பாமகவை தாண்டி வன்னியர்கள் வாக்களித்தார்கள். நான் வட தமிழகத்தை சார்ந்தவன், எனக்கு வட தமிழக அரசியல் நன்றாகவே தெரியும். என்னதான் சொன்னாலும் வன்னியர் அந்நியர் அரசியல் இங்கு நன்றாகவே உண்டு. அப்படி இருக்க இப்போ என்ன நடந்தது? எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாங்கிய வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் வா தேர்தலில் விக்கிரவாண்டியில் அதிக வாக்கு எடுத்தார். இப்போ அவர் புறக்கணித்தார். ஆனால் முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் பாமக கூட்டணி விக்கிரவாண்டியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வாங்கியது. இப்போ ஐம்பத்தாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. திமுக ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் எல்லாருக்கும் தெரியும். இது அதிமுக வாக்குகள் பெரும்பாலும் திமுகவிற்கு சென்று இருக்கிறதை காட்டுகிறது. அதிமுக இருக்க வன்னியர் வாக்குகள் பாமக சென்றதை காட்டுகிறது. என்ன சொன்னாலும் அதிமுக காரர்கள் சொல்லக்கூடிய வாக்கு விஷயம், எங்கள் வாக்குகள் திமுக பக்கம் போகாது, திமுகவிற்கு நாங்கள் கடுமையான எதிரிகள், திமுக தான் அவங்க வாக்கு போயிருக்கு. அதற்கடுத்து எடப்பாடி வன்னியர் வாக்குகள் குறிவைத்து அரசியல் செய்தார். இப்போ வன்னியர் வாக்குகளை ராம்தாஸ் கன்சால்டேட் செய்கிறார். காரணம் பத்தரை பர்சன்ட் விஷயம். இனி பத்தரை பர்சன்ட் விஷயம் ராம்தாஸ் அதை அப்படியே தான் கையில் எடுப்பார். சீமான் ஏற்கனவே ஜாதி வாரி இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு இருக்கவர், ஃபஸ்ட்டு கணக்கெடுப்பு எடுங்கன்னு. பாமகவும் அவங்க சமுதாய நலனுக்கு பார்த்தாலும் சீமான் தமிழக சமுதாயம் ஓவரால் அவர் அரசியல் பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் அது ஒரு விதத்தில் ஃபிக்ஸ் ஆகுது. எடப்பாடி நிலைமை என்ன? திமுக பத்திரைக்கு எதிரான ச கட்சி, அவர்களுக்கு அந்த வாக்குகள் கிடைக்கிறது. எடப்பாடி நிலை என்ன? எப்படி பார்த்தாலும் எடப்பாடி நிலைமை விக்கிரவாண்டி தேர்தலில் பெரிய கஷ்டத்தை நோக்கி வன்னியர் பெல்ட்டில் போகுது என்பதுதான் காட்டுகிறது. இனி வன்னியர் வர்சஸ் அந்நியரில் பாமக கூட கூட்டணி பிஜேபி எந்த கட்சி இருந்தாலும் அந்த லிங்கில் இருக்கும். அவங்களுடைய ஓசி மற்ற வாக்குகள் கிடைக்கும். அதர் கேஸ்ட் இதெல்லாம் ஓப்பன் காம்படிஷன் கேஸ்ட். அந்நிய வன்னியர் அல்லாத ஒரு வாக்குகள் பெரும்பாலும் திமுக கிடைக்கும். அதை தான் இது காட்டுகிறது. எடப்பாடி நிலை என்ன? நன்றி, வணக்கம்.